அந்த நிறுவனத்தோட தேர்தல் பணிகளுக்காக தவெக இணைஞ்சிருக்கிறதா ஒரு நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அது குறித்த உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஜான் ஆரோக்கியசாமி விஜய் நம்ப தான் செய்வார். ஜான் ஆரோக்கியசாமி வந்து விஜய் மேலேயும் உண்மையான ஒரு பற்றுதல் உள்ளவர் தான். விஜய் மேலே விஜய்க்கும் சீமானுக்கும் இடையில இருந்து விஜய்க்கு ஒரு பொலிட்டிக்கல் ரெலவன்ஸை ஆரம்ப கட்டத்தில் ஏற்படுத்தி கொடுத்ததே ஜான் ஆரோக்கியசாமி தான். விஜயே புஸ்ஸி ஆனந்த் கட்டுப்பட்டவர் தான். அவர் தான் அமைப்பு. நீங்க எல்லா நிர்வாகிகளுக்கும் புஸ்ஸி ஆனந்த் தான் டைரக்டா தெரியும். அவர் தான் உழைப்பு, தாய் தந்தை எல்லாமே அந்த இயக்கத்துக்கு புஸ்ஸி ஆனந்த் தான். ஜான் ஆரோக்கியசாமி புஸ்ஸி ஆனந்த் கிட்ட ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணி நின்றுக்கிடுவார். அப்படி இருக்கும்போது புஸ்ஸி ஜான் அந்த இதுதான் அங்க தொடர்ந்துட்டு இருக்கோம். புஸ்ஸி இல்லைன்னா விஜய் இல்லை.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில வந்து aadhav arjuna அவர்களின் பங்களிப்பு எவ்வளவு இருந்தது, அந்த கட்சியோட அந்த மாநாடு சிறப்பாக நடந்ததுக்கும் கட்சியோட வளர்ச்சிக்கும் அவருடைய பங்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதே மாதிரி இந்த கட்சியில வந்து இவருடைய நிறுவனத்தோட ஒப்பந்தம் பண்ணா ஆதவ் அர்ஜுனாவுடைய பங்கு தாவைக்கால எப்படி இருக்கும் சார்?
அப்போ விஜய் போன்றவங்களுக்கு இது தேவைப்படுது. அதுல aadhav arjuna வந்ததாட்டு நீங்க சொல்றீங்க. எனக்கு அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகட்டு, கத்திரிக்கா முத்தனா சந்தைக்கு வந்து போகும், தெரிஞ்சு போகுமே.
நிறுவனம் வந்து தேர்தல் பணிகளை செய்யறதுக்காக நியமிக்கப்படுறதால சொல்றாங்க. என்ன மாதிரியான பிராண்டிங் வேலைகள் எல்லாம் செய்றாங்க சார்?
பலம் நிரூபிக்காத விஜய்க்கு பலம் இருக்கிற மாதிரி கள்ள கப்சா விட்டுட்டு இருப்பாப்ல. இப்படி போய் மார்க்கெட்டிங் ஆளுகளுக்கு மயங்கி போய் ஊடகத்துல அரசியல் விமர்சகர் எல்லாம் பேசுறீங்கன்னா உங்க அறிவு ஆற்றல்லாம் என்னன்னு பெரிய கேள்விக்குறியா இருக்குது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட தமிழகத்துல நடக்கக்கூடிய அரசியல் குறித்த நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக அரசியல் ஆய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் பவித்ரா.
இப்போ பார்த்தீங்கன்னா விசிகாவில இருந்து விலகிய aadhav arjuna அவர்கள், முன்னாள் பொதுச் செயலாளராக இருந்த aadhav arjuna தவெகவோட கை கோர்ப்பாரு, இல்ல விஜய் அவர்கள் ஆதவ் அர்ஜுனாவோட கை கோர்ப்பாங்க அப்படின்னு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் நடக்கல. ஆனா அதுக்கு மாறா ஒரு விஷயம் நடந்ததா இன்னைக்கு தகவல்கள் வந்துட்டு இருக்கு. என்னன்னா அவர் அந்த நிறுவனத்தோட தேர்தல் பணிகளுக்காக தவெக இணைஞ்சிருக்கிறதா ஒரு நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அது குறித்த உங்களுடைய கருத்து என்ன சார்?
என்ன எந்த அளவுக்கு உண்மை என்னன்னு தெரியல. நியூஸ் வந்துட்டு இருக்கிறதுனா விஜய் பற்றி நியூஸ்கள் வரும்.
இல்ல அதிகாரப்பூர்வமா அறிவிச்சதெல்லாம் சொல்லப்படுது சார்,
அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாங்களா? நீங்க பாத்துட்டீங்களா? ஏன்னா குஷ்பு சேர்றாரு, செஞ்சி ராமச்சந்திரன் சேர்றாரு, நமிதா சேர்றாங்க.
செய்திகள்ல ஊடகங்கள்ல வந்துருச்சு.
குஷ்பு விஜய் கட்சியில சேர்றதுக்கு தான் இதையே பதவியை ரிசைன் பண்ணாங்க. இப்படி விஜய் சென்ட்ரிக்கா ஜான் ஆரோக்கியசாமி அவங்கள பிராண்டிங்கா மார்க்கெட்டிங் பண்ணி பணம் கொடுத்து அது மார்க்கெட்டிங் இது பண்றது. சினிமாவுக்கே விஜய் அப்படித்தான் பண்ணுவார். அதான் நம்ம திராவிட ஜீவான்னு நம்ம தம்பி ஒருத்தன் உண்டு, அவன் செட்டப் ஸ்டார் விஜய்னு சொல்லுவான். ஸோ இந்த மாதிரிப்பட்ட மார்க்கெட்டிங் இது வந்து விஜய் தரப்பு வந்து தாங்க களத்துல இருக்குங்கிறதுக்காக அதை பண்ணிட்டே இருப்பாங்க. சினிமாவுக்கு அது லாபம் தான். 10 ரூபா அது மார்க்கெட்டிங் போட்டால் அது 100 ரூபாயா கிடைக்கும், லாபம் தான். ஒருத்தர் தன் தொழில லாபம் வர்றதுக்கு மார்க்கெட்டிங் பண்றது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். எஃபார் ட்ரூங்கிறத எனக்கு கேள்விங்கிறதான் நான் பார்த்தேன். அப்படின்னு சொன்னோன்னா ஜான் ஆரோக்கியசாமி வந்து விஜய்க்கு குட் புக்கில் இல்லையா? இல்லை, இருப்பார். ஜான் ஆரோக்கியசாமி விஜய் நம்ப தான் செய்வார். ஜான் ஆரோக்கியசாமி வந்து விஜய் மேலேயும் உண்மையான ஒரு பற்றுதல் உள்ளவர் தான். அவரு சீமான் மேலேயும் அவருக்கு பற்றுதல் உண்டு ஜான் ஆரோக்கியசாமிக்கு. விஜய் மேலே விஜய்க்கும் சீமானுக்கும் இடையில இருந்து விஜய்க்கு ஒரு பொலிட்டிக்கல் ரெலவன்ஸை ஆரம்ப கட்டத்தில் ஏற்படுத்தி கொடுத்ததே ஜான் ஆரோக்கியசாமி தான். I am வெயிட்டிங்லாம் சீமான் சொன்னதெல்லாம் விஜய்க்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ் தான். இப்போ அடிக்கிறாரு, வலம் போகாம இடம் போகாம உத்தரப்பிரதேஷ் காங்கிரஸ் மாதிரி நடுப்புல போய் காலியாக போறான்லாம் அடிக்கிறது, நீ எல்லாம் ஒரு ஆளாடான்னு நான் ஸ்டாலின் மோதிட்டு இருக்க, நீ இந்த பாப்பா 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 அப்படின்னு தட்டி விட்டுட்டு இருக்காரு. இப்போ உள்ள வேற விஷயம் வேற. அன்னைக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸை விஜய்க்கு ஏற்படுத்தி கொடுத்ததெல்லாம் ஜான் ஆரோக்கியசாமி. அதனால ஜான் ஆரோக்கியசாமியை உடனே விஜய் let down பண்ணிக்கிட்டு aadhav arjuna கையில எல்லாம் கொடுத்துருவாரான்னு நான் நினைக்கல, பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்போ aadhav arjuna புதுசா வருகை தராங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி அவர் பார்க்க வேண்டிய பொறுப்புகள் எல்லாம் ஜான் ஆரோக்கியசாமி தவெகவில் பார்த்திருந்தாரு அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
ஜான் ஆரோக்கியசாமி தான் இது ரெண்டு பேருங்க தாவேக்காங்கிறது. விஜய்க்கு பணம், புஸ்ஸி ஆனந்த், ஜான் ஆரோக்கியசாமி, இதுதான் இது. அதுல புஸ்ஸி ஆனந்த் மீறி எதுவும் இல்லை. ஏன்னா விஜயே புஸ்ஸி ஆனந்த் கட்டுப்பட்டவர் தான். அவர் தான் அமைப்பு. நீங்க எல்லா நிர்வாகிகளுக்கும் புஸ்ஸி ஆனந்த் தான் டைரக்டா தெரியும். அவர் தான் உழைப்பு, தாய் தந்தை எல்லாமே அந்த இயக்கத்துக்கு புஸ்ஸி ஆனந்த் தான். ஒரு காலத்துல எஸ் ஏ சந்திரசேகர் இருந்தாரு. சந்திரசேகரை தூக்கி போட்ட பிறகு புஸ்ஸி ஆனந்த் அந்த இடத்துக்குள்ள முழுமையா தன்னை டெடிகேட் பண்ணிக்கிட்டு அதுல டெவலப் பண்ணிக்கிட்டாரு. இப்போ அந்த செய்தி தொடர்பாளர்கள், கட்சி ஆட்கள், இது விட்டெல்லாம் டீல் பண்றது புஸ்ஸி ஆனந்த் தான். விஜய்க்கு அதுக்கான நேரமும் இல்லை, காலமும் இல்லை. அப்படி இருக்கும்போது புஸ்ஸி ஆனந்தை மீறி விஜய் செயல்படவே முடியாது. ஜான் ஆரோக்கியசாமி புஸ்ஸி ஆனந்த் கிட்ட ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணி நின்றுக்கிடுவாரு. சிச்சுவேஷனை பார்த்து அவரு நின்றுக்கிடுவாரு. அப்படி இருக்கும்போது புஸ்ஸி ஜான் அந்த இதுதான் அங்க தொடர்ந்துட்டு இருக்கோம். புஸ்ஸி இல்லைன்னா விஜய் இல்லை. நான் விஜய் மேட்டர்ல புஸ்ஸி ஆனந்த்ல ஒரு விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவரை பொதுச்செயலாளர் போட்டதுல சமநீதி அடிப்படையில் விஜய் நான் பாராட்டுறேன், என்னைக்கும் பாராட்டுவேன். ஆனா புஸ்ஸி ஆனந்துங்கிற இண்டிவிஜுவல் வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்கனைசர். அவர் இல்லைன்னா விஜயே இல்லை.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில வந்து aadhav arjuna அவர்களின் பங்களிப்பு எவ்வளவு இருந்தது, அந்த கட்சியோட அந்த மாநாடு சிறப்பாக நடந்ததுக்கும் கட்சியோட வளர்ச்சிக்கும் அவருடைய பங்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதே மாதிரி இந்த கட்சியில வந்து இவருடைய நிறுவனத்தோட ஒப்பந்தம் பண்ணா ஆதவ் அர்ஜுனாவுடைய பங்கு தாவைக்கால எப்படி இருக்கும் சார்?
aadhav arjuna விடுதலை சிறுத்தைகளை வந்து மார்க்கெட்டிங், பிராண்டிங், அந்த பாப்புலாரிட்டில பெரிய அளவு கொண்டு வந்துட்டாரு. அது நாம இருந்து கொஞ்சம் அடிச்சு உதைக்கலைன்னா இன்னும் போய் கொண்டு போயிருப்பாரு. அவரோட டெகாலிட்டி வேலைகளை நாம அடிப்போம். எப்பா நீ வந்து ஐயா aadhav arjuna நெட்டிகாரு, ஐயா பெரியவரே, மதிப்புக்குரியவரே, திருமாவளவனுக்கு வந்து ஒரு பெர்சன்டேஜ் நீங்க கொடுத்துடுறீங்க, திமுக ஒண்ணு கொடுத்துடுறீங்க. திமுக 25 இருக்கும்போது திருமாவளவன் 0.7 தானே, அதை ஏன் மறைச்சிக்கிட்டு பண்றீங்க?
கரெக்டா பண்ணணும்னா அதை தானே பண்ணணும்னு சொல்லும்போது aadhav arjuna ஓட அந்த மிஷன் டேக் அப் ஆகல. திருமாவளவனே புரிஞ்சுக்கிட்டாரு, வீணா போயிடுவோம், எலிதவள நட்பாயிடுவோம், இதை புரிஞ்சுக்கிட்டு அது பண்ணிட்டார். அப்ப நாம அதுல இருந்து aadhav arjuna அடிக்கலைன்னா இன்னும் அந்த பலூனை பயங்கர அளவுக்கு பறக்க விட்டுருப்பாரு. நம்ம தான் திமுக 25% எடுக்கும்போது 27 எடுக்கும்போது 0.7 தான் திருமாவளவனுக்கு அந்த ஊசியை வச்சு குத்தி அந்த பலூனை காத்து போக வச்சுட்டோம். அது பிறகு திருமாவளவன், இவரு ரவிக்குமார், சிந்தனை செல்வன், பனையூர் பாபு, பாலாஜி, தம்பி ஆளூர் ஷானவாஸ் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. வெற்றி வீரர் அது வந்து கேட்டலிஸ்ட் வெற்றி வீரர், அந்த இதை புரிஞ்சுக்கிட்டாங்க. என்றாலும் அந்த கட்சி மாநாடு, அந்த கட்சிக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம், அது இதெல்லாம் ஒரு பப்ளிசிட்டியில மேல கொண்டு வந்தது aadhav arjuna தான். அந்த இடத்துல தான் நம்ம தம்பி சகோதரன் சீமான் தானே முன்னின்று எவனும் வேண்டாம், பிராண்டிங்கும் வேண்டாம், அதுவும் வேண்டாம்னு நிற்கிறதுல சீமானுக்கு இணை சீமான் தான் இண்டிவிஜுவலா சுயம்பா தன்னோட அறிவு திறமை ஆற்றல் உழைப்புல எழும்பி நிற்கிறாரு. அப்ப விஜய் போன்றவங்களுக்கு இந்த ஆள் தேவை. விஜய், அதனாலதான் விஜய வந்து இரட்டை தலைமைங்கிறோம். ஒரு தலைமை விஜய், இன்னொரு தலைமை புசி ஆனந்த்னு சொல்றோம். அப்போ விஜய் போன்றவங்களுக்கு இது தேவைப்படுது. அதுல aadhav arjuna வந்ததாட்டு நீங்க சொல்றீங்க. எனக்கு அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகட்டு, கத்திரிக்கா முத்தனா சந்தைக்கு வந்து போகும், தெரிஞ்சு போகுமே.
நிறுவனம் வந்து தேர்தல் பணிகளை செய்யறதுக்காக நியமிக்கப்படுறதால சொல்றாங்க. என்ன மாதிரியான பிராண்டிங் வேலைகள் எல்லாம்
பலம் நிரூபிக்காத விஜய்க்கு பலம் இருக்கிற மாதிரி கள்ள கப்சா விட்டுட்டு இருப்பாப்புல. அது தராசு சியாம் போன்ற மூத்த அரசியல் விமர்சகர்களை ஏமாறுறாங்க. தராசு சியாமே இந்த மார்க்கெட்டிங்ல ஏமாறுறாரு. விஜய் பலம் நிரூபிக்காதவர். அஜித்குமார் வந்தாலும் பலம் நிரூபிக்காதவர். இன்னைக்கு புக் my ஷோல விஜய் படத்தோட அதிக டிக்கெட் புக் ஆகி லாஸ்ட் இயர் புக்கான அமரன் படம் ஹீரோ சிவகார்த்திகேயன் வந்தாலும் பலம் நிரூபிக்காதவர். விஜய் 214 கேண்டிடேட் போட்டா ஒரு பலத்தை நிரூபிக்கலாம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது ஒரு பலத்தை அவரால் நிரூபிக்க முடியும். அந்த பலத்து நிரூபிச்ச பிறகுதான் அதை டிரான்ஸ்பர் பண்ண முடியும். இவங்களா கற்பனையாட்டே ஒரு பலத்தை நிரூபிப்பான்னு சொல்லுவாங்க.
ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க.
அவர் பலத்தை நிரூபினா அது கைக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே இவரு டிரான்ஸ்பர் பண்ணிடுவாங்க. கையில இல்லாத பொருளை எப்படி ஒருத்தர் இன்னொருத்தர் கொடுக்க முடியும்? விஜயகாந்த் 10.5 ஜெயலலிதா அம்மையார்ட்ட கொடுத்தாங்கன்னா 8.3 எடுத்தாரு, 10.5 எடுத்தாரு. அவர் கையில வந்தது, கையில வந்ததை கொடுத்தாரு. இது கையில வராததை ஒருத்தர் எப்படி கொடுக்க முடியும்? அப்ப நீங்க கையில வராததையே டிரான்ஸ்பர் பண்ணிடுவாங்கிற மாதிரி ஒரு ஷோவை காட்டுவாங்க. தராசு சியாம் போன்றவங்க எல்லாம் அதுல ஏமாத்தி அவரையே பேச வைப்பாங்க. அது யார் பேசினாலும் தப்பு. அது சராசரினா நமக்கு மதிப்புக்கு மரியாதைக்குரியவர், அவர் பேசினாலும் அது தவறு தான். எடப்பாடிக்கு தெரியும். அப்போ யாருன்னாலும் 214 தொகுதியிலையும் விஜய் கேண்டிடேட் போட்டு விஜயகாந்த் மாதிரி கமலஹாசன் மாதிரி ஒரு பலத்தை நிரூபிக்க முயற்சி பண்ணாங்கன்னா அது கரெக்ட். நாளைக்கு அஜித் வந்தா அவருக்கு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு, சூர்யா வந்தா அவருக்கு ஒரு பர்சன்டேஜ் ஓட்டுன்னா நிரூபிச்சா தாயா ஓட்டு. இப்படி போய் மார்க்கெட்டிங் ஆளுகளுக்கு மயங்கி போய் ஊடகத்துல அரசியல் விமர்சகர் எல்லாம் பேசுறீங்கன்னா உங்க அறிவு ஆற்றல்லாம் என்னன்னு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. பட் அது எடப்பாடி ஒன்றும் ஏமாற போறதில்லை.